கொரியன் சீரீஸ்லேயே சிக்னல் தான் ரொம்பவே ஃபேமஸான சீரீஸ். நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த சிக்னலை பாலிவுட்டில் கியாரா கியாராங்கிற டைட்டிலில் ரீமேக் பண்ணாங்க. இது Zee5ல அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டு சீரீஸில் எது ஒர்த்தாக இருக்குங்கிறத விவரமாக பார்த்துருவோம். சீரீஸோடைய கதை என்னங்கிறத பார்த்துடலாம். 15லிருந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி பதிவு பண்ணப்பட்ட அன்சால்வ்டு கேசஸை சால்வ் பண்ணுவாங்க. எப்படின்னா 1980 காலகட்டத்தில் வாழ்கிற ஒரு டிடெக்டிவும் 2016 வாழ்கிற ஒரு டிடெக்டிவும் வாக்கி டாக்கி மூலிமா பேசி குழுவை கண்டுபிடிச்சி சால்வ் பண்ணுவாங்க. சிக்னல் சீரீஸில் 19 மணி நேரம் 15 நிமிஷம் டியூரேஷனில் 16 எபிசோட்ஸ் இருக்குது. 8க்கும் அதிகமான கேசஸை சால்வ் பண்ணுவாங்க. எனக்கு அதில் ரொம்பவே பிடிச்ச case blue diamond necklace case தான். சிக்னலோட 16 எபிசோட்ஸில் முதல் 6 எபிசோட்ஸை மட்டும்தான் கியாரா கியாரால 5 மணி நேரம் 50 நிமிஷமாக 8 எபிசோட்ஸில் எடுத்துருக்குறாங்க. ஸோ சிக்னல் சீரீஸில் பண்ண எல்லா இன்வெஸ்டிகேஷனையும் எடுக்காமல் 3 கேசஸை மட்டும்தான் கியாரா கியாரால எடுத்து ரீமேக் பண்ணியிருக்காங்க. கேரக்டர்ஸ், பர்ஃபார்மன்ஸ், ரைட்டிங், டைரக்ஷன் இந்த மூன்றுமே சிக்னலில் தான் செம்மையாக இருந்தது. கியாரா கியாரால குட் லெவலில் தாங்க இருந்தது. குறிப்பாக 1980 காலகட்டத்தில் இருந்த டிடெக்டிவோடைய பர்ஃபார்மன்ஸ் சிக்னல் சீரீஸோடைய பிக் ப்ளஸ்ன்னு நான் சொல்லுவேன். அதுவே கியாரா கியாரால யாருடைய பர்ஃபார்மன்ஸுமே எனக்கு இம்ப்ரெஸ்ஸாக இல்லை. குறிப்பாக 2016 இருந்த டிடெக்டிவோடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் டீசென்ட் லெவலில் தான் இருந்தது. ரைட்டிங்கில் சிக்னலை அடிச்சிக்கவே முடியாது. சிக்னலை விட கியாரா கியாரால ஒரு விஷயம் நல்லா இருக்குன்னா அது பிஜிஎம் தான் சூப்பராக இருந்தது. ஸ்க்ரீன் ப்ளே அண்ட் பர்ஃபார்மன்ஸில் இவங்க த்ரில்லை எலிவேட் பண்ணதை விட பிஜிஎம்மில் தான் சூப்பராக எலிவேட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் சிக்னலில் பர்ஃபார்மன்ஸ் தான் பிஜிஎம்மை விட டாப் நாச்சாக த்ரில்லை எலிவேட் பண்ணுச்சு. தமிழ் ஆடியன்ஸ்க்கு சிக்னல் இருக்க 2 நெகட்டிவ் என்னன்னா, ப்ளஸ் கியாரா கியாரால தமிழ் ஆடியன்ஸ்க்கு இருக்க 2 பாசிட்டிவ் என்னன்னா, சிக்னல் தமிழ் டப்பிங்கில் கிடையாது, ப்ளஸ் 19 மணி நேரம் டியூரேஷன். கிட்டத்தட்ட சிக்னல் சீரீஸை பார்த்து முடிக்க ஒரு நாள் தேவைப்படும். பட் கியாரா கியாரா சீரீஸை தமிழ் டப்பிங்லேயே பார்க்க முடியும். ப்ளஸ் 5 மணி நேரம் 50 நிமிஷத்துலேயே முடிச்சிடலாம். என்னோட ஒப்பீனியன், சிக்னல் ஒரு மாஸ்டர் பீஸான சீரீஸ், கியாரா கியாரா ஒரு குட் லெவல் சீரீஸ். இந்த ரெண்டு சீரீஸில் உங்களுடைய ஃபேவரட் சீரீஸை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.